இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் பிளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இதை வந்து இன்ச்சு பை இன்ச்சாக உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன். இது வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ப்ளவுஸை போட்டு நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து மாறாமல் இதில் இருக்கிற அளவு எப்படியோ அந்த அளவு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவு கொஞ்சம் கூட மாறாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நம்ம எப்போ மாதிரி முதல்ல லைனிங் கட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீட்டாக வந்து அயன் பண்ணி வச்சுக்கிறோங்க. ரெண்டு பீஸையுமே அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவும் சொல்கிறது தான், அது வந்து லைனிங் வந்து கொஞ்சம் சுருக்கம் இருந்ததுன்னா கட் பண்ணும்போது தைக்கையில் உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். கட் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் நிறைய வரும். அதனால் அதை கரெக்டாக அதை பார்த்து வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இது அயன் பண்ணிக்கிறோங்க. இப்போ முதல்ல வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். நல்லா நீட்டாக வந்து கையில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. இப்போ ஒரு அரை இன்ச்சு வச்சு திருப்புறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதை வந்து எம்மிங் போடுவேன் எப்போவும். இது வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து வந்து வச்சு திருப்புறதுக்காக இப்போ நம்ம எடுத்துருக்கோம். அதில் வந்து கையை வந்து திருப்பிட்டே அளவெடுங்க. நீ உங்களுக்கு வந்து அளவெடுக்கிறது இப்படி கரெக்டாக வந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை. இதே மாதிரி கரெக்டாக போட்டு எடுங்க. இப்போ இதை எடுத்ததுலேருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க ஷோல்டருக்கு. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா தையலோட அரை இன்ச்சு கரெக்டாக வரும். அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. நீங்கள் எந்த கையும் உங்களுக்கு வந்து வாட்டம் வருதோ அந்த பக்கம் வந்து திருப்பிக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து எடுத்துட்டு அதை வந்து அப்படியே கரெக்டாக கையை வந்து நீட்டாக வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. உள் பக்கம் எடுத்தாலும் சரி, நீங்கள் வெளிப்பக்கம் எடுத்தாலும் சரி, இதை கரெக்டாக அந்த தையெல்லாம் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து இந்த இடம் தான் நமக்கு வந்து தேவை அளவு வந்து. அதனால சுற்றளவு கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இந்த அளவும் இந்த அளவும் கரெக்டாக வச்சுட்டு அதே மாதிரி கரெக்டாக இங்கே எவ்வளோ உயரம் ஆம்கோல் எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த அளவு இதையும் வந்து எடுத்துக்கிறோங்க. இதை அப்படியே கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க பார்த்துட்டு. இப்போ இந்த உயரம் எடுத்தாச்சு. இதுக்கு நேராக வந்து இப்போ இந்த அளவு இருக்குன்னா இதோட கொஞ்சம் தையலுக்கு வந்து ஏற்றி வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற உயரத்துலேருந்து அதை கரெக்டாக நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து ஆம்கோல் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது மேல் தையல்லேருந்து பாருங்கள், கரெக்டாக 3.5 இன்ச்சு இருக்குது. அந்த 3.5 இன்ச்சுக்கு அப்படியே கரெக்டாக நம்ம மார்க் பண்ணது எதுவும் மாறாது. கரெக்டாக அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இப்போ உங்களுக்கு எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்குள்ள துணி வந்து இதில் இருக்குது. ஆம்கோல் ஜாயிண்ட் தேவையில்லை.
கை குடஞ்சி வெட்டுறதுக்காக அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. நான் தச்சுட்டு தான் கை வந்து குடஞ்சி வெட்டுவேன். அவ்வளோதான் கையோட அளவு. நம்ம இங்கேருந்து ஒரு 2, 2.25 இன்ச்சு அகலத்தில் இறக்கத்துலேருந்து அதுக்கப்புறம் வந்து கை குடஞ்சி கொண்டுட்டு வாங்க. இப்படி கட் பண்ணிங்கன்னா கையில் வந்து எந்த சுருக்கமும் வராது. சிசர் கட் ஒன்று போட்டுருங்க. இங்கே ஆம்கோலில் வந்து இங்கே வந்து ஒரு சிசர் கட் ஒன்று போட்டுருங்க. நம்ம வச்சு திருப்புறதுக்கான எடுத்தோமே மார்க் பண்ணோமே அதில் ஒரு கட்டிங் போட்டுருங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து முடிஞ்சுச்சு. அவ்வளோதான் ஸ்லீவ் கட் பண்ணுறது. ரொம்ப ஈஸியான வேலை தான் வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறது. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடலாம். இது அப்படியே திருப்பிக்கிறங்க. ஒரு பக்கம் கையை எடுத்திருக்கோம், இன்னொரு பக்கம் வந்து முதுகு பகுதி வந்து திருப்பிக்கிறங்க. கீழே வந்து அப்படியே மடிச்சடிக்கிறதுனால உயரம் மாத்திரம் வந்து பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட இதை வந்து திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு உயரம் மாத்திரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. நான் ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஷோல்டர் தையலோடு சேர்த்து உயரம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 14.75 இருக்குது. 14.25 வந்து இறக்கம், அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. இப்போ இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து அதில் வந்து வச்சுருங்க. இப்போ இது வந்து 2.5 இன்ச்சு வந்து கழுத்து எடுத்துக்கிறோங்க. ஷோல்டர் வந்து கரெக்டாக 3 இன்ச்சு எடுங்க. உங்களுக்கு 3 போதும். தையலுக்கு போக அரை கால் கால் இன்ச்சு தையலுக்கு போக மீதி வந்து 2.5 இன்ச்சு வந்துடும் தையலுக்கு. இப்போ நான் அந்த ஷோல்டரில் வந்து உங்களுக்கு அளவு காமிக்கிறேன் அவங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 2.5 இன்ச்சு இருக்குது. நம்ம 3 எடுத்தோம்னா தைச்சது போக ரெண்டு பக்கமும் கால் கால் இன்ச்சு தையலுக்கு போக மீதி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது. இப்போ இதிலிருந்து அப்படியே ஆம்கோல் உயரம் வந்து 6 இன்ச்சு எடுத்துக்கிறேங்க. நான் அந்த ஆம்கோல் உயரமும் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். ப்ளவுஸை வந்து எப்போவுமே உள்ளர வந்து திருப்பிட்டு பாருங்கள். இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா. இது ப்ளவுஸோட சுற்றளவு, இது தையலுக்குள்ள அளவு. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கிறோங்க, அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ இந்த இதை நம்ம எடுத்துருக்கிறத வந்து கரெக்டாக நீட்டாக வந்து நல்லா இழுத்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு நம்ம சுற்றளவு எடுத்துருக்கோமே அதுலேருந்து ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துக்குறோங்க எவ்வளோ வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு, இதில் இருக்குது அப்படிங்கிறத. அவங்ககிட்ட நம்ம எடுத்ததை விட ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கம் வந்து கம்மியாக இருக்குது. அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக நேராக வந்து நம்ம எவ்வளோ சுற்றளவு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறோங்க.
இப்போ கழுத்து வந்து நம்ம எடுத்துருவோம். எவ்வளோ இது வந்து ஆம்கோல் வரைஞ்சிருக்கேன். ஆம்கோல் வந்து இதிலேருந்து 1 இன்ச்சு, இது 2 இன்ச்சு மேலே, இந்த பக்கம் 2 இன்ச்சு, அந்த 2 இன்ச்சு அளவுலேருந்து அப்படியே ஆம்கோல் வந்து எடுத்துருங்க. இப்போ அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. இப்போ எங்கே எடுத்துருக்கீங்கன்னு பாருங்கள். கரெக்டாக ஆம்கோல் அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ப்ளவுஸை இழுத்து பார்த்துட்டு தையலுக்கு போக நம்ம இங்கே ஆம்கோல் இருக்குது, இங்கே வந்து தையலோட கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு பிடிக்கிறப்ப. இப்போ கழுத்து வந்து உயரம் பார்ப்போம். 2.5 இன்ச்சு கழுத்து அகலம் வந்து 2.5 வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. 8.5 இன்ச்சு இருக்குது. அவங்களுக்கு 8 இன்ச்சு அரை இன்ச்சு இறக்கம் வந்து கேட்டிருக்காங்க. அப்படியே ஏன்னா அரை இன்ச்சு இறக்கம் கேட்டதுனால அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ 8.5 எடுத்திருக்கோம்னா அரை இன்ச்சு 8 தான் நம்ம மார்க் பண்ணணும். தச்சு திருப்பும்போது 8.5 வந்துடும். இப்போ அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு கழுத்து வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க, அதனால அந்த அரை இன்ச்சு அப்படியே இருக்கிறத அப்படியே எடுத்துக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக வரைஞ்சி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாற்றமுமே வராது. ப்ளவுஸில் வந்து டக்குன்னு வந்து கற்றுக்கலாம். அதில் வந்து நமக்கு வெட்டுறதுக்கு இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறது மாறாமல் கரெக்டாக கட் பண்ணுங்கள். இதில் ப்ளவுஸில் வந்து வேறு வேலையெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. இவ்வளோ தான் இதில் வந்து நம்ம பார்த்துட்டு கட் பண்ணுறது. நான் மெயின் பீஸ் வந்து சேர்த்து கட் பண்ணுவேன், அதனால் வந்து லைனிங் பீஸ் வந்து கரெக்டாக அளவு வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ கிராஸ் போட்டு அதை கட் பண்ணிடுவோம். கரெக்டாக கிராஸ் போட்டுக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதா அப்படின்னு. நல்லா லப்பர் மாதிரி கரெக்டாக இழுத்து கொடுக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து கிராஸ் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம போட்டிருக்கிறத வந்து மேலே கட் பண்ணியிருக்க முன்பாகத்தை அதை அப்படியே கரெக்டாக கட் பண்ணிக்க இது மேலே போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு கரெக்டாக அந்த ஷோல்டர் இதெல்லாம் வந்து ஜாயிண்ட் இல்லாத இடமா பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே வந்து அளவு மாறிடாமல் கீழே வந்து ஒரு 4 இன்ச்சு இறக்கத்துக்கு விட்டுட்டு மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. முன்கழுத்து உங்களுக்கு கரெக்டாக 6.5 இன்ச்சு. நான் அதை உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். ப்ளவுஸில் வந்து இப்போ நம்ம எந்த பக்கம் வளையம் வைக்கிறோமோ அந்த பக்கத்தில் வந்து கரெக்டாக இழுத்து பாருங்கள். எப்படி 6.5 இன்ச்சு எடுத்தோம் அப்படின்னு நான் எப்படி அளவு பார்க்குறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். மேலே தையலோடு எடுத்துக்கிறோங்க. தையல் மேலே இங்கே இருக்கோ அங்கேருந்து பார்த்துக்கிறோங்க. நேராக வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து 2.5 இன்ச்சு அகலம் வரும் கரெக்டாக. இப்போ 6.5 இன்ச்சு இதில் பார்த்தோம்னா இந்த லைன் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதில் எடுத்து பார்த்தோம்னா எங்கே கோடு நேராக வந்திருக்கோ, இப்போ 2.5 இன்ச்சு இதுன்னா 2.5 இன்ச்சு, அப்போ 6.5 இன்ச்சு கரெக்டாக அவங்களுக்கு வந்து அந்த 6.5 வந்து நம்ம எடுத்தோம்னா இந்த கோடு நேராக எங்கே வருதோ அங்கே வந்து நம்ம அளவு பார்க்கணும். இப்போ இங்கே கோடு பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல ரவுண்டு போட்டோம்னா கரெக்டாக வரும். இப்போ அதனால் நான் 6.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். அவங்க ப்ளவுஸ் வந்து 6.5 இன்ச்சு இறக்கம் முன்கழுத்து, அது 6.5 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். பின்பாகத்தை வந்து எடுத்துருவோம். இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த மார்க் 6.5 இன்ச்சு எடுத்துருக்கிறதுல அது அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ரவுண்டுக்கு முன்கழுத்து ரவுண்டு. இப்போ முன்பாகத்தை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது ரெடி அளவு, தையலுக்குள்ள அளவு அதோட சேர்த்து அப்படியே மார்க் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம எடுத்திருக்க அளவு வந்து இதில் வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணிடுங்க. இது அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. நான் அளவு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேருந்து 2, நான் 2.5 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கமும் 2.5 எடுத்திருக்கேன். இந்த லென்த் வந்து கரெக்டாக 4 டாட் பாயிண்ட்டு. நம்ம வந்து வளைச்சி கட் பண்ணும்போது நேர கோடு போடுறவங்களும் இருக்காங்க, வளைச்சி கட் நான் நேரமும் போடுவேன். இந்த மாதிரி நேரையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வளைச்சும் போட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டி ஜாயின் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், ஈஸியானது. நம்ம இழுத்து பார்த்துருக்கு தையலுக்கு வந்து இங்கே பார்த்துருக்கோம், தையலோட கரெக்டாக கட் பண்ணுறது கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து கரெக்டாக உள்வாங்கி அவ்வளோதான். முன்பாகமும் வந்து ஈஸியாக முடிஞ்சு பாருங்கள். நீங்கள் கட் பண்ண கட் பண்ண தான் உங்களுக்கு வந்து புரியும். அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ரவுண்டு கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணுங்கள். முன் கழுத்து கட் பண்ணுறது கொஞ்சம் நீட்டாக கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கழுத்து வந்து முன்னாடி ஃப்ரண்ட் வந்து அதனால் அழகாக வரும்.
இப்போ இதை வந்து கரெக்டாக சென்டர் பார்த்து மடித்து பார்த்துக்கிறோங்க. ரொம்ப ஃபுல்லாக அளவெடுத்து அளவெடுத்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வந்துடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நார்மலாக அளவெடுத்துக்கிறோங்க. ரொம்ப வந்து இன்ச்சு பை இன்ச்சாக பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க. அவ்வளோதான். இப்போ முன்பாகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பட்டி வந்து கட் பண்ணிக்கிடுவோம். நான் பட்டி வந்து எவ்வளோ ஈஸியாக அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணுறதுக்கானது. இதுதான் பட்டியோட அளவு. நான் தைக்கும்போது இந்த ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ வந்து போடுறேன். நான் மடித்து அடிச்சுட்டு கரெக்டாக பட்டி அளவு வந்து இந்த ரெண்டு கிளாத்தையும் வச்சு தைக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து மெயின் பீஸை வந்து போட்டு கட் பண்ணிடலாம். பூ மாறி மாறி வந்திருக்கு, அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒன்று கீழேயும் ஒன்று மேலேயும் வந்திருக்கு. அதனால் நீங்கள் அதை வந்து எப்படி வேணாலும் போட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி பூ வந்தால் தான் கொஞ்சம் கஷ்டம். இது ரெண்டையும் ஒரே அளவாக வந்து கட் பண்ணிக்கிறோங்க. கைக்கு நம்ம என்ன ஆல்ரெடி அரை இன்ச்சு வந்து சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். இந்த இதுவும் வச்சிங்கன்னா வச்சு திருப்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே திருப்பிக்கிறோங்க ஒரு பக்கம். ரொம்ப ஈஸியான மெத்தடு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை இப்படி நீங்கள் தச்சு கொடுத்தீங்கன்னா தச்சு கொடுக்குற ப்ளவுஸ் என்றைக்குமே ஆல்ட்ரேஷனே வராது உங்களுக்கு. இது வந்து மெயின் பீஸ் தான் வந்து கீழே இறக்கம் வேணும், அதனால அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. ஏன்னா லைனிங் பீஸ் வந்து கணக்காக கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக கட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறேன். இது பார்த்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு. ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி எடுக்கிறது அப்படின்னு. இப்போ நம்ம பட்டிக்குள்ள அளவு வந்து ரெண்டு பட்டியாக போடலாம் தாராளமாக. நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டியை வந்து இதில் போட்டு அளவு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதில் கொக்கி பட்டி வி பட்டி வந்து இதில் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பட்டிக்கு உள்ளது. இது முன்பாகம், இது வந்து அதாவது பேக்கு பின்பாகம். இது வந்து இது வந்து ஸ்லீவு எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணிட்டோம் பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். நான் இது வந்து கண்டிப்பாக வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருந்தது, ப்ளவுஸ் நல்லா வந்திருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.